இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் 2 கப்பு வெள்ளை அவல் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதில் 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் இருக்கிற தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது வடிகட்டிட்டு வந்துட்டேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அவல் தெரியாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட 1/4 கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். இது சேர்க்கும்போது நல்லா பொன்னிறமாக வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போது வெங்காயம் சேர்க்கணும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சியும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா கலந்துட்டு வந்துட்டேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இது போல் பிசைஞ்சிக்கோங்க. அவலை நல்லா நொறுங்க பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வடை தட்டி எண்ணெயில் சேர்க்கும் போது பிரியாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் இது போல் தண்ணி தொட்டுட்டு இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கிறேன். இது போல் ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இது எண்ணெயில் சேர்த்துடலாம். இது போலவே செய்து ஒரு 4-5 எண்ணெயில் சேர்த்துக்கோங்க.
இதை உடனே திருப்பி விட வேண்டாம், கொஞ்ச நேரம் வேக விட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இதை திருப்பி விட்டுக்கிறேன். இது அவலில் பண்ணது போலவே இருக்காது, நல்லா மொறுமொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு, எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுறேன். இது போலவே மீதி இருக்கிற மாவுலையும் வடை சுட்டுக்கலாம். இப்போது நம்மளோட சூப்பரான அவல் வடை தயாராகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது நல்ல கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.